ரவி கிச்சனில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாப்படி. அந்த நேரத்தில் முத்து வர்ற அப்படி, ரவி ஆயிடுச்சா அப்படின்னு கேட்குறப்போ ஆயிட்டு இருக்குது முத்து அப்படிங்கிற அப்படி. நான் ஏதாச்சும் உனக்கு ஹெல்ப் பண்ணணுமான்னு கேட்குற அப்படி முத்து ஒன்றும் வேண்டாம் வர இந்த நடக்கடலை மட்டும் தோலை உளிச்சு கொடுங்கிற அப்படி முத்து கேட்டால் முத்து உடனே என்ன பண்ணுற அப்படி மனோஜ் இங்கே வா அப்படின்னு கூப்பிட்ற அப்படி. மனோஜ் வந்தோடனே என்னங்கிற அப்படி, ஏன்டா இப்போ தானே உங்களுக்கு எல்லாம் சாமான் வாங்கி கொடுத்தா அதுக்குள்ளே எதுக்குள்ள என்னை கூப்பிட்றேன்னு கேட்குறேன் அப்படி. முத்து என்னங்கிற அப்படி, டே இந்த கடலை கொஞ்சம் இருக்கிற தோலெல்லாம் உளிச்சு கொடுறா அப்படிங்கிறாடி. ஏன்னா உங்களுக்கு எத்தனை வேலைடா செய்கிறது, நான் படித்த படிப்பு என்னடா, நீங்கள் என்னடா இப்படியெல்லாம் வேலை கொடுக்குறீங்க கேட்குற அப்படி. அதுக்கு என்னங்கிற அப்படி ரவி, ஏன்னா படிப்புக்கு இதுக்கு என்னடா சம்மந்தம் அப்படின்னு கேட்குறப்போ, டேய் நீ சமையல்காரன் தான்டா, உனக்கு அதை பற்றி என்னடா தெரியும் அப்படின்னு ரவி ரவி கோபம் வந்துடுது. ஏன்டா சமையல்காரன்னு சொல்லாதேடா, நான் சிப்புடா அப்படின்னு முத்து என்ன கேட்டேன், அவனுக்கு அது வேலை இருக்குது, உனக்கு வேலை இல்லை, நீ வேலை செய்டா அப்படிங்கிற அப்படி. அந்த நேரத்தில் அண்ணாமலை வர்றாரு, என்னடா சத்தம் அப்படிங்கிற, ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு, எனக்கு ஏதாச்சும் வேலை இருந்தால் கொடுறா அப்படின்னு கேட்குறேன். உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை, நீங்கள் அமைதியாக போய் இருங்கப்பா அப்படிங்கிற அப்படி. மு முத்தும் ரவியும் அண் அது அண்ணாமலை என்னங்கிற அப்படி மனோஜ் அப்பா பாருப்பா எனக்கு இந்த இந்த வேலையெல்லாம் கொடுக்குறானுங்கப்பா, ஏன்டா நீ செய்யக்கூடாதா, எல்லாருமே செய்கிறாங்க, அப்போ தான்டா சாப்பிட முடியும், போய் செய்டா அவனுங்க சொல்கிறது அப்படிங்கிற அப்படி. மனோஜுக்கு ஒரே கோபம், என்னட்டே எனக்கு வேண்டாம்டா கிச்சடி, எனக்கும் வேண்டாம் ரோகிணிக்கும் வேண்டாம்டா, நாங்கள் வெளியே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம்டா அப்படின்னு. டே வெளியே எதுக்குள்ள ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்க, எங்கேயே சாப்பிடுங்களா அப்படின்னு முத்து சொல்கிறேன். அப்படி எனக்கு வேண்டாம்டா அப்படிங்கிற அப்படி. ஆனால் ரோகிணி வந்து செல் எடுத்து வந்து வெளியே ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படி. ஆர்டர் பண்ணுறப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ரேட்டுங்கிறப்ப அந்த ரேட்டு கொடுத்து வாங்க முடியாதுங்கிற அப்படி, அந்த ரேட்டு கொடுத்து வாங்க முடியாதுன்னு சொல்கிற அப்படியே ரோகிணி. உடனே மனோஜ் என்ன சரி நம்ம வெளியே போய் சாப்பிட்டு வந்துடலாமான்னு கேட்குறப்ப இரு பார்க்கலாம் அப்படிங்கிறப்ப சரி நான் அதுக்குள்ளே எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறாங்க. ம முத்துமே கொண்டு வந்து எல்லாத்துக்கும் டிஃபன் கொண்டு வந்து கொடுக்குற அப்படி. டிஃபன் சாப்பிட்டு இருக்கிற நேரத்தில் ரெண்டு பேர்த்துக்கும் பசி எடுக்குது. பசி எடுக்கிற நேரத்தில் ரோகிணி உள்ளே போயிடுற. அப்படி உள்ளே போனோன்னு மனோஜ் உள்ளே போகிற. அப்படி உள்ளே போய் ஐயோ இவ்வளோ பசி எடுக்குது, நம்ம வேறு வேண்டான்னு சொல்லிட்டோம்னு சொல்லி போட்டு பிளேட்டை எடுத்து அந்த உப்புமாவை எடுத்து போட்டு சாப்பிட்றப்ப பார்த்தா சத்தம் கேட்குது. என்னடான்னு பார்த்தா ரோகிணி ஒரு ரூமுக்குள்ளேருந்து கச்சக்கு கச்சக்குன்னு சாப்பிட்டு இருக்கிற. அதை பார்த்து நான் மனோஜுக்கு அடடே இவ்வளோ சாப்பிட்றான்னு ரெண்டு பேரும் போய் எப்படி ஆளுக்கு கொஞ்சம் என்ன இந்த மாதிரி பண்ணிட்டேன்னு மனோஜ் கேட்குற. அப்படி எனக்கு ரொம்ப பசி எடுத்தது மனோஜ், அதனால் சாப்பிட்றேன் அப்படின்னு இருந்தால் சரி நானும் எனக்கும் பசி எடுத்து நீயும் சாப்பிடுன்னு சொல்லி ரெண்டு பேரும் இவளுக்கு அவனும் ஓட்டுறா, அவனுக்கு இவன் ஓட்டுறா. இதையே முத்து த தண்ணி குடிக்க வர்றப்ப திடீர்னு பார்க்குற அப்படி இவங்க ரெண்டு பேரும் ஊட்டிகிட்டு இருக்கிறாங்க. முத்து ஒன்றுமே பேசாமல் அவங்களுக்கு தண்ணி கொடுத்து போட்டு உள்ளே வந்துடுற. அப்படி பூ கட்டுற இடத்துல ரவி செஞ்ச கிச்சடி எல்லாருமே ரொம்ப சுவைச்சு சாப்பிட்டுருக்காங்க. ரவி இந்த மாதிரி நாங்கள் யாருமே சாப்பிட்டதில்லை அப்படின்னு எல்லாருமே பாராட்டுறாங்க. அந்த நேரத்தில் சீதா என்னங்கிற அப்படி, ரவி நீங்கள் நல்லா சமையல் செஞ்சுருக்கிறீங்க, நல்லா இருக்குதுங்க அப்படின்னு. என்ன சீதா நீ ரெஸ்டாரண்ட்டில் வந்து நீ சாப்பிட்ருக்க உனக்கு தெரியாதா அப்படிங்கிற அப்படி. அப்போவே விஜயாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுது மூஞ்சி. உடனே என்னங்கிற அப்படியே சீதா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கை கை கொடுத்து சொல்கிற அப்படி. கை கொடுக்க பார்த்துட்டு விஜயாவுக்கு ஒரே இது, என்னடா இவன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி போட்டு உடனே சுதி கூப்பிட்டு போய் இங்கே வா சுதி அப்படின்னு கூப்பிட்ற. அப்படி என்ன அப்படின்ட்டு போகிற. அப்படி சுதி ரூமுக்குள்ளே கூப்பிட்டு போய் பார்த்தியா அவள் என்னென்ன பண்ணுறா பார்த்தியா, சீதாவுக்கு வந்து ரவி மேலே ஒரு கண் எப்போவுமே இருக்குது, நீ அவளை பழக விடாத, ரவி ஒரு ரவி நல்ல பையன்தான், ஆனால் அவள் சீதா சரியில்லை அப்படிங்கிற. அப்படி அதை கேட்டுட்டு அதெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை ஆண்டி அப்படிங்கிற. அப்படி இல்லை உனக்கு தெரியாது, நீ உனக்கு எதையுமே தெரியாது, அவெல்லாம் ரொம்ப வேக்கானமானவ அப்படின்னெல்லாம் வேண்டாதெல்லாம் சொல்கிற. அப்படி சரின்னு சொல்லி போட்டு நேராக சுதி வர்ற. அப்படி சுதி வந்தோடனே என்ன எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆமாம் இங்கே இருக்கிறவங்க எல்லோரும் பூ கட்டுறதை நிறுத்துங்க அப்படிங்கிற. அப்படி ஏன் அப்படிங்கிற. அப்படி இப்போ சீதா வந்து ரவிகிட்ட கை கொடுத்தது உங்களுக்கு ஏதாச்சும் குற்ற உணர்வு இருக்குதா அப்படின்னு. என்ன இப்படி சொல்கிற அப்படின்னு எல்லோரும் திரு திருன்னு முடிங்க. ரவியும் சீதாவும் பேசுகிறது சிரிச்சு சிரித்து பேசுகிறது உங்களுக்கு சந்தேகம் இருக்குதா அப்படின்னு. இது யாருக்குமே இல்லை அப்படிங்கிற. அப்படி எங்கள் சீதாவை பற்றி எங்களுக்கு தெரியாதா, ரவியை பற்றி எங்களுக்கு தெரியாதான்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இது கேட்டோன்னு அண்ணாமலை என்ன சுதி இப்படியெல்லாம் பேசுகிற, எனக்கு ஒன்றும் சந்தேகம் இல்லைங்க அங்கிள், உங்கள் ஆண்டிக்கு தான் சந்தேகம் அப்படிங்கிற. அப்படி பார்த்தீங்களா ஆண்டி, யாருக்குமே சந்தேகம் இல்லை, ஆனால் உங்களுக்கு மட்டும் அந்த சந்தேகம் வந்திருக்கு. ரவியை பற்றி எனக்கு தெரியும், சீதாவை பற்றியும் எனக்கு தெரியும், நீங்கள் இந்த மாதிரி தப்பான ஒரு அபிப்பிராயத்தை பேசாதீங்க, இது தப்புங்க ஆண்டி அப்படிங்கிறாங்க. எல்லோரும் முன்னிலும் விஜயா அவமானப்பட்டதை பார்த்துட்டு அண்ணாமலை உள்ளே கூட்டிகிட்டு போய் இங்கே வா, உனக்கு தேவையில்லாத எல்லாம் பேசி இப்போ உனக்கு தானே அவமானமாக போச்சு, இந்த மாதிரி எல்லாம் பேசி பழகாத, தள்ளு அப்படின்னு சொல்லி போட்டு பூக்கட்டுற இடத்துக்கு வர்ற. அப்படி அந்த நேரத்தில் வந்து குல்பிக்கார ஐஸ் வண்டிக்கார பெல் அடிக்கிறா. இது கேட்டோன்னா சுதி என்ன குல்பி ஐஸு விற்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு இரு இரு வாங்கிட்டு வரேன்னு சொல்லி போட்டு போய் சுதி வாங்கிட்டு வர. அப்படி சுதி வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குற. அப்படி எல்லோரும் சாப்பிட்றாங்க. ஆனால் மீனா மட்டும் சாப்பிடாம இருக்கும், பூ கட்டிகிட்டு இருக்கிற. அப்படி இதை பார்த்தோன்னே எல்லோரும் ஏன் நீ சாப்பிட்லன்னு கேட்குற, ஒரு கை தானே இருக்குது அப்படின்னு. அதனால என்ன முத்துக்கு இன்னொரு கை இருக்குல்ல அப்படின்னு முத்து மீனாவுக்கு ஐஸ் விட்டுற. அப்படி எல்லோரும் வேடிக்கை பார்க்குறாங்க, எல்லாத்துக்கும் சந்தோஷம். ஆனால் விஜயாவுக்கு மட்டும். இந்த தொடரை கேட்டவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.